ஆமணக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஆமணக்கு ஏலமும் கொப்பரை ஏலமும் நடந்துட்டு இருக்குதுங்க. விவசாயிகள் யாராவது வந்து ஆமணக்கு சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மண்டியில் கொண்டு வந்து ஆமணக்கை சேல்ஸ் பண்ணலாமுங்க. ஆமணக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா வந்து ஏலத்தில் எடுத்துக்குவாங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆமணக்கு வந்து ஒரு மூட்டை வந்து விற்பனைக்கு வந்துருந்ததுங்க. தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி விவசாயிகள் வந்துங்க இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு விளைபொருளுக்கும் வந்து எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. அதனால வந்து இந்த மாதிரி மண்டிகளில் கொண்டு வந்துங்க நீங்கள் உற்பத்தி பண்ணுற ஆமணக்கு வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரிங்க விற்பனை செய்கிற கொண்டு வரும்போதுங்க உங்களுடைய வங்கி கணக்குடைய முதல் பக்க நகலுங்க தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கூட தெரியிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. ஆதார் கார்டும் ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்துருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் ஆமணக்கு சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு என்ன செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.